இளையராஜா அவர்களை கருவறைக்குள் செல்ல விடாமல் தடுப்பது மனித தடையா, தெய்வ சாபமா? இது முற்றிலும் மனித தடைதான். ஏனென்றால் மனிதர்களுக்குள் இவர்கள் உயர்ந்தவர்கள் என்கிற பேதம் ஒரு முட்டாள்தனமானது மட்டுமல்ல, இது ஒரு சைக்கோத்தனம். அதாவது ஆண், பெண், திருநங்கை இந்த மூன்று இனம் மட்டுமே உண்டு. இவர்களுக்குள் ஜாதி மத பேதம் என்பதெல்லாம் மனிதர்கள் ஏற்படுத்தி கொண்டது. ஒவ்வொருவரும் தங்கள் தொழிலில் இன்னொருத்தவர் இறங்கினால் அதை ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள். அதேபோல் இவர்கள் சில சீக்ரெட்டுகள் ஒவ்வொரு தொழிலிலும் இருக்கும். ஆதலால் அந்த தொழிலில் இன்னொருவர் நுழைவதை யாரும் அனுமதிக்க மாட்டார்கள். அதைத்தான் பிராமணர்கள் காலம் காலமாக செய்து வருகிறார்கள். அவர்கள் தொழிலில் நாம் நுழைவது தவறுதான். ஏனென்றால் இளையராஜா அவர்களுடைய இசைக்கூடத்தில் கண்டவர்களை உள்ளே அனுமதிக்க மாட்டார். அதையும் ஒரு கருவறை போல் பாதுகாப்பாகவே வைத்திருப்பார். ஆதலால் அவரவர்களுக்கென ஒவ்வொரு தொழிலையும் ஒரு லிமிட் இருக்குது. அவர்களுக்கு கடவுளை வழிபடுவது என்பது தொழில், அதன் மூலம் பிழைப்பு நடத்தி வருகிறார்கள். இளையராஜா அவர்கள் மியூசிக் போடுறாருன்னா அதன் மூலம் அவருக்கு அது கடவுள், அதை அவர் தினமும் தொழுறார். அதனால் அவர் அந்த லிமிட்டை தெரிஞ்சே தான் அதை அனுமதிப்பார். இது சகஜமான ஒன்று. இப்போ அதை பெருசுபடுத்துறது நியாயமும் இல்லை. சரி, ஜாதகத்துக்கு வருவோம். ஜாதகத்தில் இது எதனால் நடக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, குரு ஜாதகத்தில் நீசம் பெற்றாலோ வலுவிழந்தாலோ அல்லது பாவகிரக பார்வை பட்டாலோ அவர் மனித இனத்திற்குள் இன்னொரு மனிதனால் அவமதிக்கப்படுவார். குரு வளர்த்தாவே மற்ற இன்னொரு மனிதர்கள்ட்ட அவமானங்கிறது சாதாரணமாக ஏற்படும். அப்படி ஏற்பட்ட ஒரு அவமானமே இளையராஜா அவர்களுக்கு நடந்திருக்கிறது. குரு பலம் குறைந்தால் இது சாதாரணமாக நடைபெறக்கூடிய ஒன்றுதான். சனி பலம் பெற்றால் எல்லா மனிதர்களாலும் போற்றப்படுவார். சனியை குரு சுபகிரகம் என்றும் சனி அசுப கிரகம் என்றும் சொல்கிறோம். சனி வலுத்தவர்கள் மக்களால் தேர்ந்தெடுக்கப்படுவர் அல்லது அவர்கள் திரைப்படத்துறையிலோ கலைத்துறையில் அல்லது அரசியலில் மக்கள் தொண்டாற்றக்கூடிய தொழில்களுக்கு கண்டிப்பாக வருவார்கள். மக்கள் ஆதரவு இருக்கும். சனி வலுத்த இளையராஜா அவர்கள் மக்களால் இசையில் போற்றப்படுகிறார். ஆனால் குரு பலவீனமானதால் இன்னொரு மனிதனால் அவர் தவிர்க்கப்படுகிறார். அதனால் இது எல்லாருக்கும் சகஜம். ஒரு ஜாதகத்தில் ஒன்று வலுத்திருக்கும், ஒன்று கம்மியாக இருக்கும். அதனால் இதை ஒரு பெரிய இதாக எடுக்க வேண்டியதில்லை.
இது சாதாரணமாக நடக்கக்கூடிய ஒன்று தான். மனிதர்களுக்குள் பேதம் என்பது அதை மனிதனே இன்னொரு மனிதனை இழிவுபடுத்திக் கொள்கிறான், அவ்வளோ.